السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث رجالا كثيرا ونساء واتقوا الله تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய வற்றாத கருணையும் நம் உயிருக்கும் மேலாக நேசிக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள் மீதும், இந்த உலகம் வாழ்ந்து முடியும் வரை இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் அனைவரும் மீதும் என்றென்று நின்று நிலவட்டுமாக என கூறியவனாக எனது உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், அந்த ஏக இறைவனின் கிருபையினால் இந்த ரமலான் மாதத்தை நாம் அடைந்து அந்த இறைவனுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய இடைவெளியை, அந்த நெருக்கத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பினை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம் என்ற எண்ணத்துடன் இந்த உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொதுவாக ஒரு மனிதனை நீங்கள் எடுத்துக்கொண்டால், இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒரு மனிதனை எடுத்துக்கொண்டால், அவன் செய்யக்கூடிய தொழிலோ, அவன் செய்யக்கூடிய ஒரு வேலையோ, அவன் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பிலோ வெற்றியை தேட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மனிதர்களும் அவர் ஒரு தொழிலை எடுத்துக்கொண்டிருப்பார், ஒரு பிசினஸ் நடத்தி கொண்டிட்டு இருப்பாரு. அதில் போட்டி இருக்கும், போட்டி இல்லாமல் எந்த ஒரு வியாபாரமும் இல்லை. அந்த போட்டியில் அவர் வெல்ல வேண்டும், இந்த போட்டியில் நான் வெற்றியாளராக ஆக வேண்டும் என்று ஏராளமான தியாகங்களும் ஏராளமான சக்தியும் போட்டு அந்த வெற்றியை அவன் அடைகின்றான். ஆனால் அந்த ஏக இறைவன் நம்பியிருக்கக்கூடிய நாம், அல்லாஹ் ஒருவன் தான் என்று நம்பியிருக்கக்கூடிய நமக்கு நாளை மறுமை வாழ்க்கையின் வெற்றி தான் முக்கியத்துவம் வாய்ந்தது.
நாளை மறுமை நாளில் அல்லாஹ் நம்மிடத்தில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நாம் பதிலளிக்கும் நிலையில்தான் நாம் இருக்கின்றோமா என்ற சிந்தனை நம்மிடத்தில் அதிக அதிகமாக இருக்க வேண்டும். இந்த உரையில் அல்லாஹ்விடத்தில் வெற்றியாளர்கள் யார் என்ற தலைப்பின் கீழ் சில செய்திகளை உங்கள் முன்பு நான் எடுத்து வைக்கப் போகின்றேன். நாளை மறுமை நாளில் அல்லாஹ் நம்மிடத்தில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நாம் பதிலளிக்கக்கூடிய நிலையில் தான் இருக்கின்றோமா என்ற ஒரு கேள்வி நம்மிடத்தில் இருக்க வேண்டும். நாம் இந்த உலக வாழ்க்கையை நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான், இந்த ஒரு வாய்ப்பை நமக்கு கொடுத்திருக்கின்றான். அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் கூறிவிட்டான், மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்கு தவிர வேற எதற்காகவும் நான் படைக்கவில்லை என்று அல்லாஹ் கூறிவிட்டான். நாம் அல்லாஹ்வின் நெருக்கத்தை பெறுவதற்கும் அல்லாஹ்வின் அருளை பெறுவதற்கும் வேலையை நாம் செய்து கொண்டேதான் இருக்கின்றோமா என்ற ஒரு கேள்வி நமக்குள் எப்பொழுதும் இருக்க வேண்டும். நாளை மறுமை நாளில் நாம் வெற்றி பெறுவதற்கு சில செய்திகளை அல்லாஹ் சொல்லுகின்றான். அதில் முதலாவதாக வரக்கூடிய செய்தி என்னவென்றால், அல்லாஹ்வை நினைவு கூறுபவர்கள். யார் அல்லாஹ்வை நினைவு கூறுபவர்கள்? ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இருக்கின்றது. அந்த 24 மணி நேரத்தில் அவன் தன்னுடைய ரப்புக்காக எவ்வளவு நேரத்தை ஒதுக்கின்றான் என்பதுதான் அல்லாஹ்வை நினைவு கூறுபவன். ஒரு மனிதனுக்கு ஏராளமான சிந்தனைகள் இருக்கின்றது. அந்த சிந்தனை எல்லாம் அவனுக்கும் அந்த ரப்புக்கும் இருக்கின்றதா, அவனது ரப்பை எண்ணிதான் பார்க்கின்றானா என்ற ஒரு சிந்தனை இருக்கின்றதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. ஒரு மனிதனுடைய நிலை எப்படி இருக்கின்றது? அவனுடைய சிந்தனை எல்லாம் இந்த பொருளாதாரத்தை எப்படி ஈட்ட வேண்டும், இந்த உலகத்தில் நாம் எப்படி வெற்றி பெற வேண்டும் ஒரு எண்ணம் தான் அவனிடத்தில் அதிக அதிகமாக இருக்கின்றது. ஆனால் நாளை மறுமை நாளில் நாம் வெற்றி பெறுவதற்கு அல்லாஹ்வின் நினைப்பு என்பது நம்மிடத்தில் அதிகம் அதிகமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் கூறுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா லகீமு ஃபீ ஃபஇதஹும் வதுகுருல்லாஹ் கஸீரல் லஅல்லகும் துஃப்லிஹூன். நம்பிக்கை கொண்டோரே, ஒரு அணியை சந்தித்தால் உறுதியாக நில்லுங்கள், அல்லாஹ்வை அதிகம் நினையுங்கள், நீங்கள் வெற்றியாளராக ஆவீர்கள் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனில் இந்த செய்தியை இறக்கின்றான். இந்த செய்தி என்பது பத்ர் போர் களத்தில் இறக்கப்பட்ட செய்தி. அல்லாஹ் என்ன கூற வருகின்றான்? நம்பிக்கை கொண்டோரே, ஒரு அணியை நீங்கள் சந்தித்தால் உறுதியாக நில்லுங்கள்.
அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள், அல்லாஹ்வை அதிகமாக நினையுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். கடைசியாக நீங்கள் வெற்றி பெற்றுவீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்போ ஒரு மனிதன் என்பவன் அல்லாஹ்வை நினைப்பதன் மூலமாக வெற்றியாளனாக ஆகிவிடுகின்றான். இன்னொரு செய்தி அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் கூறுகின்றான், ஃபைதா குதியத்திஸ் ஸலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்தி வப்தகு மின் ஃபஸ்லில்லாஹ் வதுகுருல்லாஹ கஸீரன் லஅல்லகும் துஃப்லிஹூன். தொழுகை முடிக்கப்பட்டதும் உலகத்தில் அலைந்து அல்லாஹ்வின் அருளை தேடிக்கொள்ளுங்கள், அல்லாஹ்வை அதிகமாக நினையுங்கள், நிச்சயமாக நீங்க வெற்றி பெற்றுவீர்கள் என்று அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனில் 62வது அத்தியாயத்தில் 10வது வசனத்தில் கூறுகின்றான். அப்ப அல்லாஹ் என்ன சொல்ல வருகின்றான்? ஒரு மனிதனை அல்லாஹ்வை நினைப்பதால் தான் ஒரு மனிதன் என்பவன் நாளை மறுமை நாளில் வெற்றியாளனாக இருக்கின்றான். அப்ப அல்லாஹ்வின் நினைப்பு எதெல்லாம் இருக்கின்றது? இந்த வசனத்தில் அல்லாஹ் முதலாவதாக கூறிவிட்டான் தொழுகை என்று. இந்த தொழுகைக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய இடைவெளி என்பது மிகவும் அதிகமாக இருக்கின்றது. ஒரு மனிதன் என்பவன் ஒரு பொருளாதாரத்திற்கும் இந்த உலக ஆசைகளுக்கும் இந்த உலக வாழ்க்கைக்கும் தொழுகையை விட்டு செல்லக்கூடிய ஒரு மனிதனாக தான் இருக்கின்றான். அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் கூறிவிட்டான், தொழுகைக்கான நேரம் வந்துவிட்டால் நீங்கள் செய்திருக்கக்கூடிய வியாபாரத்தை விட்டு விட்டு செல்லுங்கள், நிச்சயமாக அதுதான் உங்களுக்கு நல்லதாக அமைகின்றது என்று அல்லாஹ் கூறியிருக்கின்றான். இருந்தாலும் ஒரு ஜும்மா தொழுகை கூட வர முடியாத மக்களை நாம் பார்த்து கொண்டேதான் இருக்கின்றோம். ஒரு ஜும்மா தொழுகைக்காக கடையை மூட முடியாமல், வியாபாரத்தை விட முடியாமல் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் பார்த்து கொண்டேதான் இருக்கின்றோம். அவர்களுக்கெல்லாம் நாளை மறுமை நாள் என்ன நிலை என்று ஒரு எண்ணம் என்பது இல்லை. அல்லாஹ் நாளை மறுமை நாளில் அல்லாஹ் நம்மிடத்தில் கேட்கக்கூடிய முதல் கேள்வி என்ன? தொழுகை பற்றி தான். அப்ப தொழுகைக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய இடைவெளி என்பது மிகவும் அதிகமாக இருந்தால் நாம் எப்படி வெற்றி பெற முடியும் என்று நாம் சிந்திக்க வேண்டும். ஒரு மனிதன் என்பவன் அல்லாஹ்வை நினைப்பதால் மட்டும்தான் வெற்றி பெறுவான் சொல்லிவிட்டான், அல்லாஹ் சொல்லிட்டான். அப்ப நம்ம அல்லாஹ் எப்படி நினைக்கின்றோம்? தொழுகைக்கும் நமக்குமே இவ்வளவு பெரிய இடைவெளி இருக்கே, தொழுகையை நம்ம சரிப்படுத்தலையே, நமக்கு எப்படி அல்லாஹ்வோட நினைப்பு இருக்கும் என்பது முதலாவது கேள்வியாக நம்மளுக்குள்ளே நம்ம எடுத்து வைக்கணும். அடுத்ததாக இருக்கக்கூடிய வழிமுறை என்ன? ஜிக்ர் செய்வது. ஜிக்ர் செய்வது என்பது இன்றைய சமுதாயத்தில் மிகவும் குறைவாக காணப்படுகின்றது. ஒரு மனிதன் உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால் ஜும்மா தொழுகை சலாத்து கூறிய பின்பு அடுத்த நொடி அந்த பள்ளியை விட்டு அவர் சென்று விடுவார். உட்கார்ந்து அல்லாவிற்காக ஜிக்ர் செய்ய வேண்டும், அல்லாவிடத்தில் ஜிக்ர் செய்ய வேண்டும் எண்ணம் என்பது அந்த மனிதனிடத்தில் நிச்சயமாக இல்லை. காரணம் இந்த உலகம். அவன் வாழ்க்கை முழுவதுமே இந்த உலகத்தை பற்றிய ஒரு எண்ணம் தான் இருக்கின்றது. தொழுகை முடிக்கப்பட்டதும் ஒரு 2 நிமிடம் ஆகுமா?
அந்த ஜிக்ரை சொல்வதற்கு? அதற்கு கூட அந்த மனிதன் என்பவனுக்கு நேரம் ஒதுக்குவதற்கு இல்லை. அந்த எண்ணம் கூட அவனுக்கு வரமாட்டேங்குது. அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்கு ஏராளமான வழிகள் இருக்கின்றது. அதில் மிகவும் சுலபமான வழிதான் ஜிக்ர் என்பது. ஒரு ஜிக்ர் சொல்வதால் எவ்வளவு நன்மைகள் இருக்கு நம்மளுக்கு தெரியுமா? எவ்வளவு நம்ம ஹதீஸை கேட்டிருக்கோம். ஒரு ஜிக்ர் சொல்வதால் எவ்வளவு நன்மைகள் அல்லாஹ் தருகின்றான். இருந்தாலும் ஜிக்ரை சொல்வதற்கு நம்மளோட டைமை நம்ம ஒதுக்கின்றோமா என்று நாம் சிந்திக்க வேண்டும். அடுத்ததாக இருக்கக்கூடிய வழி என்ன? குர்ஆன் ஓதுவது. இன்றைய காலகட்டத்தில் மனிதர்களுக்கும் குர்ஆனுக்கும் இருக்கக்கூடிய இடைவெளி என்பது தொழுகை விட அதிகமாக இருக்கு. குர்ஆன் என்பது என்ன? அல்லாஹ்வுடைய வார்த்தைகள், அல்லாஹ் இறக்கிய வார்த்தைகள், அல்லாஹ் நம்மிடத்தில் பேசக்கூடிய வார்த்தைகள். அந்த வார்த்தைகளுக்கு நாம் எவ்வளவு முக்கியத்துவத்தை தருகின்றோம்? ஒரு குர்ஆனை எடுத்து ஓதுவதற்கு நம்மளுடைய நேரத்தை நம்ம எப்படி ஒதுக்கின்றோம் என்று நாம் சிந்திக்க வேண்டும். ஒரு நாளில், ஒரு மாதத்தில், ஒரு வருடத்தில் நாம் குர்ஆன் ஓதுவதற்கு எவ்வளவு நேரத்தை செலவு செய்கின்றோம் என்று நாம் சிந்திக்க வேண்டும். இன்றைய தொழில்நுட்ப காலகட்டத்தில் குர்ஆன் என்பது போன்லேயே வந்துருச்சு. போனை திறந்தா குர்ஆன், அவ்வளவு ஆப் இருக்கு. இவ்வளவு எளிமையான முறை வந்தாலும் நமக்கும் குர்ஆன் ஓதுவதற்கும் இருக்கக்கூடிய நெருக்கம் எப்படி இருக்கின்றது என்று நாம் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனிதன் குர்ஆன் ஓதுவது, ஒரு மனிதன் என்பவன் குர்ஆன் ஓதுவதால் அல்லாஹ் அவனுக்கு 10 நன்மைகளை தருகின்றான் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் விளக்கமாக சொல்கின்றார்கள், அலிஃப் லாம் மீம். அலிஃப் என்பதற்கு 10 நன்மைகள், லாம் என்று கூறுவதற்கு 10 நன்மைகள், மீம் என்று கூறுவதற்கு 10 நன்மைகள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த 3 எழுத்துக்கே 30 நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்கின்றது. இவ்வளவு எளிமையாக நம்மளுக்கு நன்மைகள்லாம் கிடைக்கின்றது. இருந்தாலும் அந்த குர்ஆன் ஓதுவதற்கு நம்மளுடைய நேரத்தையும் நம்மளுடைய ஆர்வத்தையும் நம்ம தருகின்றோமா என்று நாம் சிந்திக்க வேண்டும். இன்று நாம் பார்க்கின்றோம், ஏராளமான முஸ்லிம்களை வீட்டிற்குள் சென்றால் அந்த குர்ஆன் அப்படியே தூசி படிஞ்சிருக்கும். பார்த்து கொண்டேதான் இருக்கின்றோம். ரமலானுடைய காலம் வந்துவிட்டது, இருந்தாலும் அவர்களுக்கும் குர்ஆனுக்கும் இருக்கக்கூடிய இடைவெளி என்பது அதிகரித்து கொண்டேதான் இருக்கின்றது. இன்னும் சில கூட்டத்தார் என்ன சொல்லுவாங்க, எனக்கு குர்ஆன் ஓத தெரியாது, எனக்கு குர்ஆன் ஓதவே கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மனிதன் சரளமாக குர்ஆன் ஓதுவதை விட ஒரு மனிதன் கஷ்டப்பட்டு கடினமாக குர்ஆன் ஓதுவதற்கு இரட்டிப்பாக நன்மைகள் தரப்படுகிறது அப்படின்னு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ ஒரு மனிதன் என்பவன் குர்ஆனை கஷ்டப்பட்டு ஓதுகின்றான் என்றால் அவனுக்கு நன்மைகள் என்பது இரட்டிப்பாக தரப்படுகின்றது.
அந்த முயற்சி நம்ம எடுத்திருக்கின்றோமா? நம்ம குர்ஆன் ஓத தெரியாது, இருந்தாலும் அல்லாஹ்விற்காக நம்ம ஓத வேண்டும், நாளை மறுமையில் நம்ம வெற்றி பெற்ற மனிதன் ஆக வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் அந்த குர்ஆனை திறந்து ஓதுவதற்கு நம்ம முயற்சி எடுக்கின்றோமா என்று நாம் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் கூறிவிட்டான், வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபில் குஸ்ர். காலத்தின் மீது சத்தியமாக மனிதன் என்பவன் நஷ்டத்தில் தான் இருக்கின்றான். அப்ப இந்த நஷ்டம் அடைந்த கூட்டத்தில் நாம் இருக்க வேண்டும் எண்ணம் நம்மிடத்தில் இருக்கின்றதா? யாராவது நஷ்டப்படணும்னு ஆசைப்படுவோமா? ஒரு தொழில் இருக்கு, ஒரு வியாபாரம் இருக்கின்றது, அதில் நாம் நஷ்டப்பட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் நம்ம வியாபாரம் பண்ணுவோமா? இல்லை. நிச்சயமாக அதில் லாபம் பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் நாம் அந்த வியாபாரத்தை செய்கின்றோம். அப்ப மனிதன் என்பவனுக்கு காலம் என்பது ஓடிக்கொண்டேதான் இருக்கின்றது. அவன் எப்பொழுது மரணிப்பான், எந்த நிலையில் மரணிப்பான், எங்கே மரணிப்பான் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் தெரியாது. எல்லாம் தெரிந்தவன் அல்லாஹ் மட்டும்தான். அப்ப அந்த மரணம் என்பது நமக்கு எப்பொழுது வேணாலும் மறந்துவிடும். யாராவது சொல்ல முடியுமா எனக்கு மரணம் என்பது கிடையாது? நிச்சயமாக இல்லை. இல்லை, யாராவது சொல்ல முடியுமா நான் இந்த நிலையில் இந்த வயதில் தான் மரணிப்பேன், அதற்கு முன்பு எனக்கு மரணம் என்பது வராது அப்படின்னு சொல்ல முடியுமா? முடியாது. ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும் என்று அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனில் கூறிவிட்டான். அப்ப அந்த மரணத்தை பற்றி செய்தி நமக்கு சொல்லப்பட்டே தான் இருக்கின்றது. இருந்தாலும் அல்லாஹ்வின் நினைப்பு என்பது நம்மிடத்தில் இருக்கின்றதா என்று நாம் சிந்திக்க வேண்டும். ஒரு மனிதனுக்கு அல்லாஹ்வின் நினைப்பு வந்து விட்டால் அவன் பாவங்களின் பக்கம் நெருங்க கூட மாட்டான். ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் நம்மளை பார்த்து கொண்டே இருக்கின்றான், எந்நேரமும் அல்லாஹ்வின் கண்காணிப்பு கீழ் தான் நாம் இருக்கின்றோம் என்ற எண்ணம் ஒரு மனிதனுக்கு வந்து விட்டால் அவன் பாவம் செய்வானா? நிச்சயமா செய்ய மாட்டான். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், ஒரு மனிதன் கூட்டத்தில் இருக்கும்போது பாவம் செய்வானாங்க? ஒரு மனிதனோட உம்மா வாப்பா இருக்காங்க, தம்பி அக்கா யாரோ இருக்காங்க, சகோதர நண்பர்கள் யாரோ இருக்காங்க, அந்த நேரம் மனிதன் பாவம் செய்வானா? நிச்சயமா செய்ய மாட்டான். ஏன்னா அவங்களை பார்த்துட்டு இருக்காங்க. அதே மனிதன் தனிமையில் வந்துவிட்டால் பாவத்தின் பக்கம் நெருங்குகின்றான், தீய செயல்கள் செய்கின்றான். உண்மைதானே? ஒரு மனிதன் என்பவன் தனிமையில் தான் பாவங்களை அதிகமாக செய்கின்றான். அப்ப அல்லாஹ்வின் நினைப்பு நம்மிடத்தில் வந்துவிட்டால், அல்லாஹ் நம்மளை பார்த்து கொண்டேதான் இருக்கின்றான் என்ற எண்ணம் நம்மிடத்தில் வந்துவிட்டால் அந்த பாவங்களின் பக்கம் நம்ம நெருங்குவோமா?
என்று நாம் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் கூறுகின்றான், நம்பிக்கை கொண்டோரே, யாரெனின் அல்லாஹ்வை பற்றி கூறப்பட்டால் அவர்களின் உள்ளம் நடுங்கும், அவனது வசனங்கள் அவர்களுக்கு கூறப்பட்டால் அதில் அவர்களின் நம்பிக்கை அதிகரிக்கப்படும் என்று அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் 8வது அத்தியாயத்தில் 2வது வசனமாக சொல்லுகின்றான். அப்ப அல்லாஹ்வுடைய நினைப்பு என்பது ஒரு மனிதனிடத்தில் வந்துவிட்டால் அவனிடம் பாவம் என்பது நிச்சயமாக இருக்காது. இருந்தாலும் அவர்கள் வெட்கக்கேடான செயல்களையோ செய்தாலோ அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை தேடுவார்கள் அப்படின்னு அல்லாஹ் இன்னொரு அத்தியாயத்தில் சொல்லுகின்றான். ஒரு மனிதனிடத்தில் அல்லாஹ்வின் நினைப்பு வந்துவிட்டால் ஒன்று அவன் பாவத்தின் பக்கம் நெருங்குவான், அந்த பாவத்தை செய்ய மாட்டான். இல்லை என்றால் பாவத்தை செய்து முடித்த பின்பு அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை கேட்பான். அப்ப அல்லாஹ்வின் நினைப்பு என்பது நமக்கு மிகவும் முக்கியமான ஒன்று. அல்லாஹ் நம்மளை பார்த்து கொண்டேதான் இருக்கின்றான் என்ற ஒரு எண்ணம் நம்மிடத்தில் நிச்சயமாக வர வேண்டும். வந்தால் அந்த பாவத்தின் பக்கம் நெருங்க மாட்டோம். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால் பாடல்களை கேட்பது, அல்லாஹ் நம்மளை பார்த்து கொண்டேதான் இருக்கின்றான் என்ற எண்ணம் வந்துவிட்டால் அந்த பாடலின் பக்கம் நெருங்குவானா? இன்னொரு உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால் ஆபாச படம். இந்த ஆபாச படங்களை பார்ப்பது என்பது இன்றைய சமுதாயத்தில் மிகவும் அதிகமாக காணப்படுகின்றது. தனிமையில் மட்டும்தான் அந்த செயலை செய்வான் அவன். தனிமையில் தான் அந்த மனிதன் என்பவன் ஆபாச படத்தை பார்க்கின்றான். அப்ப அந்த இடத்தில் அல்லாஹ் என்னை பார்க்கின்றான் என்ற எண்ணம் அவனிடத்தில் வந்துவிட்டால் அந்த பாவம் பக்கம் நெருங்குவானா? நிச்சயமா நெருங்க மாட்டான். இரண்டு மனிதர் இருக்கின்றார் என்றால் மூன்றாவதாக அல்லாஹ் நம்மளுடன் இருக்கின்றான். அப்ப அல்லாஹ் நம்ம கூட இருக்கின்ற எண்ணம் நம்மளிடத்தில் வந்துவிட்டால் அந்த பாவத்தின் பக்கம் நெருங்க மாட்டோம் என்பதுதான் உண்மை. அப்ப அல்லாஹ்வின் நினைப்பு என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு என்பது அடிப்படை, மிகவும் அத்தியாவசியமான ஒன்று. அப்ப அந்த அல்லாஹ்வுடைய நினைப்பு என்பது நம்மிடத்தில் கொண்டு வர வேண்டும் என்றால், அல்லாஹ்வின் நினைப்பு என்பது நம்மிடத்தில் அதிகமாக கொண்டு வர வேண்டும் என்றால் முதலாவதாக தொழுகை வேணும். தொழுகைக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய இடைவெளியை நாம் குறை செய்ய வேண்டும். நேரம் குறிக்கப்பட்ட நேரத்தில் தொழுகை ஒவ்வொரு மனிதன் மீதும் கடமையானப்பட்டது அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டான். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால் லுகரோட நேரம் வந்துவிட்டது. அல்லாஹ்வின் நினைப்பு அவனிடத்தில் இருந்தால் அந்த லுகர் தொழுகை அவன் தொழுதுருவான். அல்லாஹ் நினைப்பு அவனிடத்தில் இல்லை என்றால் அந்த லுகர் தொழுகை என்பது அவனுக்கு சர்வசாதாரணமாக அலட்சியமாக கடந்து சென்று விடுவான். இதுதான் உண்மை. நாளை மறுமை நாளில் நாம் வெற்றியாளராக ஆக வேண்டுமா, இல்ல தோல்வி அடைந்து நரகத்தில் செல்ல வேண்டுமா என்பது நம்மளுடைய கரங்களில் தான் உள்ளது. அப்ப இந்த நேரம் என்பது நம்முடைய வாழ்க்கையில் என்பது ஓடிக்கொண்டேதான் இருக்கும்.
அடுத்ததாக இந்த பொருளாதாரம். இந்த பொருளாதாரம் வந்துவிட்டால் மனிதன் அல்லாஹ்வின் விட்டு அல்லாஹ்வின் நினைப்பை விட்டு மிகவும் தூரம் சென்று விடுகின்றான். பொருளாதாரம் என்பது ஒரு மனிதனுடைய கண்களை மறைத்து விடுகின்றது. எதை விட்டு? அல்லாஹ்வின் அருளை விட்டு. முன்னதாக கூறியது போலதான் ஜும்மா தொழுகை தான். ஒரு ஜும்மா தொழுகை கூட இந்த பொருளாதாரத்தினால் வரமாட்டாங்க. காரணம், இந்த உலகம் அழகாக காட்டப்படுகின்றது. இந்த உலகத்திற்கு நடக்கக்கூடிய அனாச்சரியமான காரியங்கள் அந்த மனிதனுக்கு மிகவும் அழகாகவும் இந்த உலகம் தான் நிலைத்துக் கொண்டே இருக்கும் என்ற ஒரு எண்ணத்தில் அவனை கொண்டு செல்கின்றது. நாளை அவனுக்கு மிஞ்சுவதோ தோல்விதான், நரகம்தான் அவனுக்கு மிஞ்சும் என்பதை நம் மனதில் ஆழமாக பதிய வைக்க வேண்டும். அடுத்ததாக தனிமை. தனிமையில் அல்லாஹ்வை நினைவு கூறுபவர்கள். முன்னர் சொன்னது போலவே தனிமையில் தான் மனிதன் அதிகம் அதிகமாக பாவங்களை செய்கின்றான். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாளை நிழலே இல்லாத அந்த நாளில், நாளை மறுமை நாளில் நிழலே இருக்காது. சூரியன் என்பது நமக்கு தலைக்கு மேல இருக்கும். நிழலே இல்லாத அந்த நாளில் இந்த 7 சாரார்களுக்கு மட்டும் அர்ஷினுடைய நிழல் கிடைக்கும் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சொல்லும் பொழுது அந்த 7வது கூட்டத்தாரை பத்தி சொல்றாங்க, தனிமையில் அல்லாஹ்வை நினைவு கூறுபவர்கள், தனிமையில் கண்ணீர் விட்டு அல்லாஹ்வை நினைவு கூறுபவர்களுக்கு நாளை மறுமை நாளில் அர்ஷினுடைய நிழல் கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இந்த தனிமை நிலை என்பது நமக்கு எல்லாருக்கும் வரும். எல்லோருமே தனிமை என்ற நேரத்தில் ஒதுக்கப்படுவோம். அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்கின்றோம் என்பதுதான் முதன்மை. அந்த நேரத்தில் நம் பாவத்தின் பக்கம் இழுக்கப்படுகின்றோமா, இல்லை அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காக தொழுகின்றோமா, ஜக்காத் ஜிக்ர் செய்கின்றோமா, குர்ஆனை ஓதுகின்றோமா என்பதுதான் கேள்வி. அப்ப நாளை மறுமை நாளில் அந்த அர்ஷுடைய நிழல் கிடைக்க வேண்டும் என்ற எண்ணம் நம்மிடத்தில் வேண்டும் என்றால் முதலாவதாக தனிமை என்ற நேரத்தில் அல்லாஹ்வை அதிகம் அதிகமாக நினைவு கூற வேண்டும் என்பதுதான் முதன்மையாக இருக்கின்றது. இப்போ சிந்திக்க வேண்டும், நாளை மறுமை நாளில் நாம் வெற்றியாளராக ஆக வேண்டுமா, இல்ல தோல்வி அடைந்து நரகத்தில் செல்ல வேண்டுமா என்பது நம்முடைய கையில் தான் இருக்கின்றது என்று நாம் சிந்திக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் இன்னொரு செய்தியில் நம்மிடம் இருக்கக்கூடிய பொருட்கள் யாருது? நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய உறவினர்கள், நம்மளுக்கு உம்மா அப்பா இருப்பாங்க, சகோதரர்கள் இருப்பாங்க, நம்மளிடம் பொருளாதாரம் இருக்கும், நாம் போடக்கூடிய ஆடை, நாம் ஓட்டக்கூடிய வாகனம் என்பது யாரிடத்திலிருந்து வந்தது?
அல்லாஹ் இடத்துல தானே வந்துச்சு. அதற்காக நம்ம நன்றி செலுத்துறோமா? ஒரு மனிதன் என்பவன் அவனுக்கு கிடைக்கப்பட்ட பொருட்களை வைத்து, அவனுக்கு கிடைக்கப்பட்ட பாக்கியத்தை வைத்து அல்லாஹ்விற்கு அவன் நன்றியாளனாக இருக்கின்றானா இன்னும் சிந்திக்க வேண்டும். நம்மளுக்கு உமா அப்பா இருப்பாங்க, சகோதரர்கள் இருப்பாங்க, நம்மளை சுத்தி நிறைய பேர் இருப்பாங்க, நம்மளுக்கு பொருளாதாரம் என்பது இருக்கும். இதற்கு நாம் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகின்றோமா என்று நாம் சிந்திக்க வேண்டும். அந்த நன்றி நாம் செலுத்தியிருந்தோம் என்றால் அல்லாஹ்வின் நினைப்பு என்பது நம்மிடத்தில் அதிகம் அதிகமாக இருந்திருக்கும். அல்லாஹ்வுக்கு நம்ம நன்றியாளனாக இருக்கின்றோமா, இல்ல ஒரு நன்றி கெட்ட ஒரு அடியனாக இருக்கின்றோமா என்று நம்மிடத்தில் நாம் கேள்வி கேட்க வேண்டும். நாளை மறுமை நாளில் அல்லாஹ்விடத்தில் வெற்றியாளனாக ஆக வேண்டும் என்றால் அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும். அல்லாஹ்வை நினைவு கூறுவதால் மட்டும்தான் ஒரு மனிதன் நாளை மறுமை நாளில் வெற்றி அடைய முடியும். அது மட்டும் அல்ல, ஒரு மனிதன் அல்லாஹ்வை நினைவு கூறுவதால் அவனுடைய உள்ளங்கள் எல்லாம் அமைதி பெறுகின்றது. அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் கூறுகின்றான், ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளமும் அல்லாஹ்வின் நினைப்பால் மட்டும்தான் அமைதி பெறுகின்றது. அது மட்டுமல்லாமல் அல்லாஹ்வின் நினைவால் மட்டும்தான் ஒவ்வொரு மனிதன் உள்ளமும் அமைதி பெறுகின்றது என்று அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் கூறியிருக்கின்றான். நாம் பார்க்கின்றோம், ஒரு மனிதனுக்கு நிம்மதி வேண்டும் என்றால் மதுவையும் போதை பொருட்களையும் உண்ணக்கூடிய நிலையில்தான் இன்றைய சமுதாயம் என்பது இருக்கின்றது. ஆனா அல்லாஹ் சொல்லிட்டான், ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளமும் என்பது அல்லாஹ்வின் நினைப்பால் மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. அல்லாஹ்வின் நினைப்பால் மட்டும்தான் ஒவ்வொரு மனிதனோட உள்ளம் என்பது அமைதி பெறும். எவ்வளவு பேர் நம்ம பார்த்திருக்கோம், எவ்வளவு பேர் நம்மள சொல்றாங்க, நிம்மதியே இல்லை, வாழ்க்கையில நிம்மதியே இல்லை, பண கஷ்டம், பொருளாதார நெருக்கடி, சோதனை அதிகம் அதிகமாக இருக்கின்றது சொல்றாங்கல்ல. அப்ப அல்லாஹ்வுடைய நினைப்பு என்பது அந்த மனிதனிடத்தில் வந்திருந்தால் அந்த வார்த்தை அவர் வாயிலிருந்து வந்திருக்குமா? அவருக்கு அல்லாஹ்வை எஞ்சி அல்லாஹ்வை பயந்து அவர் தொழுதிருந்தால் அந்த வார்த்தை அவர் வாயிலிருந்து வந்திருக்குமா என்று நாம் சிந்திக்க வேண்டும். ஒவ்வொரு உள்ளமும் அல்லாஹ் நினைப்பால் மட்டும்தான் அமைதி பெறுகின்றது. அப்ப அந்த அமைதி பெறுவதற்கு நாம் என்னென்ன செய்கின்றோம்? முதலாவதாக இந்த தொழுகை நாம் சரிப்படுத்த வேண்டும். தொழுகை தான் அடிப்படை. இந்த அடிப்படையான விஷயத்தில் நம்முடைய நிலை என்ன என்று நாம் சிந்திக்க வேண்டும்.
இன்னும் ஏராளமான வழிகள் இருக்கின்றது. அல்லாஹ்வை நினைவு கூறுவது என்பது இந்த மூன்று வழிகள் மட்டும் இல்லை. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், உறங்குவதற்கு முன்பு சொல்ல வேண்டிய துவா, உறங்கி எழுந்து பின்பு சொல்ல வேண்டிய துவாக்கள், கழிவறைக்கு முன் செல்லக்கூடிய, கழிவறைக்கு உள்ளே செல்லக்கூடிய துவாக்கள், வெளியே வந்த பின்பு சொல்லக்கூடிய துவாக்கள், பாலை அருந்துவதற்கு முன்பு சொல்லக்கூடிய துவாக்கள், சாப்பிட முன்பு சொல்லக்கூடிய துவாக்கள் என்பது ஏராளமான துவாக்கள் இருக்கின்றது. அப்ப அல்லாஹ்வை நினைப்பு என்பது எந்தெந்த விஷயத்துல எல்லாம் வரும், நம்ம என்ன பண்றோம் அதுல என்று நாம் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ்வை நினைப்பது, அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும், அல்லாஹ்வை நினைப்பு நமக்கு வந்துகிட்டே இருக்கணும் என்பதற்காக ஒரு தஸ்பீகை எடுத்துக்கொண்டு தனியா ரூம்ல உட்கார்ந்து அப்படிலாம் சொல்ல அல்லாஹ். நீங்கள் படுத்துக்கொண்டோ உட்கார்ந்து கொண்டோ அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனில் கூறிவிட்டான். அப்ப எந்த நிலையில் இருந்தாலும் சரி, நமக்கு சிறியதா ஒரு நேரம் இருக்கின்றது. ஒரு வியாபாரத்தை முடிச்சிருப்போம், ஒரு 5 நிமிஷம் உட்கார டைம் இருந்திருக்கும். அந்த நேரத்தில் அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும். அல்லாஹ்விற்காக நம்ம வியாபாரத்தை விட்டுவிட வேண்டும். எவ்வளவு வேணா கிடைக்கட்டுமே, அதுல ஒரு 5 நிமிஷம் தொழுதுட்டு போறதா என்ன ஆக போகுது? 24 மணி நேரத்தில் இருக்கின்றது, அதில் பாதி தூங்குவதற்கு போகின்றது. எஞ்சி இருக்கக்கூடிய நேரத்தில் மனிதன் தொழுகைக்காக எவ்வளவு நேரத்தை ஒதுக்கின்றான்? ஒரு நாளைக்கு எத்தனை வக்து இருக்கு? 5 வக்து. ஒரு வக்துக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? 5 நிமிஷம். அப்ப இந்த அரை மணி நேரத்தில் தான் ஒரு மனிதனால் கூட ஒதுக்க முடியவில்லை. ஒரு நாளில் அரை மணி நேரம், அந்த அரை மணி நேரத்தை கூட ஒரு மனிதனால் தன்னுடைய ரப்புக்காக ஒதுக்க முடியவில்லை என்பதுதான் உண்மை. அப்ப நாளை மறுமை நாளில் அல்லாஹ்விடத்தில் நாம் வெற்றியாளராக ஆக வேண்டும் என்றால் முதலாவதாக அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய சாராரில் நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும் என்றால் அல்லாஹ்விற்கும் நமக்கும் இருக்கக்கூடிய நெருக்கத்தை அதிகப்படுத்துவதற்கு இருக்கக்கூடிய நல்ல அமல்களில் நம்முடைய நிலை என்பது மிகவும் ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டும், உறுதியாக இருக்கணும். தொழுகை நேரம் வந்துருச்சா தொழுகை, டைம் இருக்கா ஜிக்ர், குர்ஆன் ஓதுற டைம் இருக்கா குர்ஆன் ஓத வேண்டும். குர்ஆனை ஓதுவது என்பது வெறும் அரபியல் மட்டும் அல்லாமல் தமிழ் அர்த்தத்தில் ஓத வேண்டும். தங்களுடைய தாய்மொழியில் ஓதுவதா மூலமாக தான் அந்த குர்ஆனில் சொல்லப்படுகிற செய்தி என்பது நமக்கு புரிய வரும். அப்ப நம்மளுடைய நிலை என்ன என்று நாம் சிந்திக்க வேண்டும். யாராவது சொல்ல முடியுமா, இன்று நாம் மரணித்தா நாளை சொர்க்கம் என்று யாராவது சொல்ல முடியுமா? யாராலும் வாக்குறுதி சொல்ல முடியுமா? இல்லை. அப்ப நம்மளுடைய நிலையை நாம் சிந்திக்க வேண்டும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த அமல் என்பது மிகவும் சிறிய அமல். எல்லாருக்கும் கபரோட வேதனை என்பது தெரியும். கபருடைய வேதனை என்பது எப்படி இருக்கணும் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. நான் அஞ்சக்கூடிய ஒரு விஷயமும் அதுதான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த கபருடைய வேதனையிலிருந்து நம்மளை காப்பாற்றிக் கொள்வதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வழியை சொல்றாங்க. அது என்னவென்றால், ஒரு மனிதன் உறங்குவதற்கு முன்பு சூரத்துல் முல்க், தபாரகல்லதி பியதிஹில் முல்க் என்று ஒரு சூரா ஆரம்பிக்கும். இந்த சூரத்துல் முல்கை தினந்தோறும் அவன் வாழ்க்கையில் கொண்டு வந்தான் என்றால் இந்த கபருடைய வேதனையில் இருந்து அவன் பாதுகாக்கப்படுகின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் இருக்குல்ல, இப்ப நம்ம கேட்டிருக்கோம், இதை நம்ம எப்படி செய்ய போறோம், இது எப்ப நம்மளோட வாழ்க்கையில் நாம் கொண்டு வர போகின்றோம் என்பதுதான் கேள்வி. நீங்கள் மனப்பாடமா சொல்லணும்னு அவசியம் இல்லை, பார்த்து கூட ஓதலாம். ஒரு 5 நிமிஷம் ஆகுமா இந்த ஓதுவதற்கு? அதனால் கிடைக்கக்கூடிய பலன் என்ன? இந்த கபருடைய வேதனையிலிருந்து விடுதலை. அப்ப இப்படி இப்ப ஏராளமான நன்மையான காரியங்கள் சொல்லப்பட்டேதான் இருக்கின்றது. இருந்தாலும் அதன் நம்மளுடைய முக்கியத்துவம் என்பது மிகவும் குறைவாக தான் இருக்கின்றது என்பதுதான் உண்மையாக இருக்கின்றது. அப்ப இந்த எஞ்சிருக்கக்கூடிய நாட்களில் எவ்வளவு நாட்கள் நம்ம வாழ போகின்றோம் என்று நம்ம யாருக்கும் தெரியாது. அப்ப நமக்கும் அல்லாஹ்விற்கும் இருக்கிற நெருக்கத்தை அதிகப்படுத்த வேண்டும் என்ற ஒரு காரணம் என்ற ஒரு முன்மொழி மொழிந்தவனாக, எதை கேட்டோமோ அதை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்தக்கூடிய மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் கூறியவனாக, இந்த ரமலான் மாதத்தில் நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்க வேண்டும் என கூறியவனாகவும் எனது உரையை நான் முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.